அன்பு கிழுமிய தமிழர் வாழ்வியல் புலத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை அறுபத்தி மூன்றை உங்கள் முன்னே அளிப்பதிலே நான் ஆனந்தம் அடைகிறேன். நாம் இப்பொழுது பொருநை என்று சொல்லுகிற தாமிரபரணி ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த பொருநை ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் அகழ்வாய் பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆதிச்சநல்லூரிலே என்னென்ன அருமையான அகழ்வாய் பொருட்கள் கிடைத்தன என்பதை பற்றி நாம் மிக பற்றுதலோடு பரவசத்தோடு பார்த்து கொண்டு வருகிறோம். அங்கே அந்த ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்விலே பலவிதமான விலங்குகளுடைய உருவங்கள் எல்லாம் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தாழிகளுக்குள்ளே, தாழினா அந்த இறந்து போன மக்களை புதைக்கிற பெரிய பானை, அதாவது ஒரு ஐந்தடி நாலடி உயரம் கூட இருக்கும். ஆக தாழிக்குள்ளே இறந்து போன மக்கள் பயன்படுத்திய பொருள்களும் அவர்களுக்கு விருப்பமானவைகளையும் அவர்களோடு வைத்து புதைக்கிற ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. அவர் என்னென்ன பயன்படுத்தினாரோ, அவர் வெற்றிலை பாக்கு இரும்பில் இடிச்சிருப்பார், அந்த இடிக்கிற பாத்திரம், அவர் விரும்பி குடித்த ஒரு வெண்கலத்தாலான பாத்திரம், அவர் இடுப்பிலே சொருகி வைத்திருந்த சிறிய கத்தி, ஒரு தடி, இதுபோல் அவர் என்னென்ன விரும்பி பயன்படுத்தினாரோ அந்த பொருள்களெல்லாம் உள்ளே வைக்கிற ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. தாழிகளிலே உள்ள பொருள்களிலே இந்த உயர்தர வெண்கல கிண்ணங்களும் பூக்கிண்ணங்களும் வீட்டு விலங்குகளான எருமை, ஆடு, மாடு, அவர் ஆடு மாடை ரொம்ப விரும்பி அதுகளோடவே வாழ்ந்திருப்பார். அதனால சின்ன சின்ன பொம்மைகள், அந்த எருமை, ஆடு, மாடு போன்றனுடைய வெண்கல உருவங்கள், காட்டு விலங்குகளான புலி, யானை, மான், அவர் வந்து காட்டில் வேட்டையாடுற ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருந்திருக்கலாம். ஆக அந்த வெண்கலத்தாலான அல்லது பானை மண்ணாலான புலி, யானை, மான் போன்ற உருவங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் மக்கள் அணிகிற வளை, மோதிரம், காப்பு, கடகம், கடுக்கன், அவர் நகை மேலே ரொம்ப பிரியமுள்ளவராக இருந்திருக்கலாம், பெண்ணாக இருந்திருக்கலாம், நகை பிரியாக இருந்திருக்கலாம். அப்போ அவர்கள் பயன்படுத்திய நகைகளையும் உள்ளே வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு முதுமக்கள் தாழி தோண்டி எடுக்கிற பொழுதே அவர்கள் விருப்பத்தோடு பயன்படுத்திய பொருட்களும் அதுக்குள்ளே இருந்திருக்கின்றன. மட்பாண்டுகளின் மீது இரும்பு கருவியால் அழுத்தி வடிக்கப்பட்ட புள்ளி வடிவங்கள், அழகாக டிசைன் சொல்கிற மாதிரி இந்த காலத்தில் அந்த இதுவே வந்து இரும்பு, அது ஒரு மண்பானை ஈரமாக இருக்கிற பொழுதே நல்லா கூர்மையான இரும்பு கருவியால் அழுத்தி அழுத்தி அதில் பலவிதமான மாதிரிகளை, அலங்காரங்களை செய்திருக்கிறார்கள்.
அழகு செய்திருக்கிறார்கள். அடிப்பாகத்தின் நடுவே வட்டங்கள், அரை வட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. அந்த இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாடி இருக்குது, அப்படியே நெற்கதிர் போலவே சுற்றி நாலு பக்கம் இருக்குது. அது என்ன கருவி வச்சு டை வச்சு பண்ணால் தான் பண்ணலாம். கையால் பண்ணால் வேறு மாதிரி ஒன்று ஒரு கோடு நூறு கோடு மாதிரி இருக்க முடியாதுல்ல. அதற்கு ஏதாவது கருவிகள் வைத்திருந்தார்களா என்னவென்று தெரியவில்லை. அவ்வளோ அழகாக ஒரே மாதிரி அந்த அழகுகள், கோடுகள், வளையங்கள், பூக்கள் அப்படி வச்சு மண் மட்பானை மேலே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இதெல்லாம். ஆக உலோகத்தால் ப வந்து பாத்திரங்கள் மட்டுமில்லை, பொம்மைகளும் செய்கிற திறன் அவர்களுக்கு இருந்தது. அப்போ பாருங்கள், இந்த மோல்டு டை இருந்திருக்கணும். அப்போ அப்போ அதுக்கு வந்து மோல்டு டைங்கிற டெக்னாலஜி இருந்திருக்கணும். மேலும் பல மனித எலும்புகளும் மண்டையோடுகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாழியிலே பெரிய அளவிலே எலும்புகளும் சிறிய எலும்புகள் சிதைந்தும் இருக்கின்றன. அப்போ குழந்தையை பார்த்து தான் சின்னதாக இருந்திருக்கலாம், பெரிய ஆளை பார்த்து பெருசாக இருந்திருக்கலாம். இப்படி எலும்புகளும் நிறைய உள்ளே இருந்திருக்கின்றன. சில மங்கிய சிவப்பு நிறமாக சிவப்பு நிறம் உள்ள மணி பாசிகள், வெண்கல பாசிகளும் கழுத்து மாலைகளும் காணப்படுகின்றன. அப்போ நகைகள் பாருங்க, இந்த மணிகளெல்லாம் கோர்த்து அழகுற புனைகிற அந்த ஒரு கலைத்திறனும் இருந்திருக்கிறது அவர்களுக்கு. புதைகுழிக்கு வெளியே அரவைக்கல்லும் காணப்பட்டன. அரைக்கிறது, அம்மி மாதிரி மூலிகைகள் அரைக்கிறது, பலவிதமான அரை பொருட்கள். அப்போ வந்து பெரும்பாலும் மட்பாண்டுகள் அனைத்தும் தரமான களிமண்ணினால் வனையப்பட்டு சூளையில் வைத்து வேக வைக்கப்பட்டுள்ளன. நல்ல மண்ணாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இல்லைன்னா இன்றைய வரைக்கும் அந்த பளபளப்பு இருக்க முடியாது. அந்த மட்பானைகள்லாம் அவ்வளோ நேர்த்தியா. இப்போ நான் வந்து இன்றைய டெக்னாலஜி குறை சொல்லணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் மண்ணில் வந்து பல விதமான மாசுகள் பெருகிவிட்ட காரணத்தினாலே இப்போ வீட்டில் வந்து இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்ன பொங்கலுக்கு வாங்கினாங்க. நாங்களாம் வருஷம் வருஷம் பாங்க பொங்கலுக்கு பானை வாங்குவோம் கிராமத்தில். இன்றைய வரையில் நடந்துட்டு இருக்கலாம். ஒரு ஊரா போய் வாங்குவாங்க, நாங்களும் போய் வாங்குவோம். ஒரு நாலாண்டு ஐந்து ஆண்டுக்கு நான் ஒரு பானை வாங்கணும்னு வச்சிங்களேன், அது தானாக அப்படியே மேலே பிசுறு பிசுறாக அப்படியே கொட்ட ஆரம்பிக்குது. இப்போ அப்படியே செம்மண் மாதிரி கீழே கொட்டுது. அது வந்து சரியாக சுடலைன்னு ஒரு காரணம் சொல்லலாம். இருந்தாலும் கூட மண்ணில் இப்போ மாசுகள் மிக மலிஞ்சு போச்சு இப்போ. அதனால மண்ணுடைய தரம் கெட்டு விட்டது. அந்த காலத்தில் மாசு குறைவாக இருந்ததாலே நல்ல தரமுள்ள களிமண்ணை எடுத்து பானைகள் செய்திருக்க வேண்டும். இல்லைன்னா இன்றைக்கி அந்த அந்த தரத்தோடு அவ்வளோ அழகாக மினுக்கிற மாதிரி இருக்க முடியாது. அதாவது தரமான களிமண்ணால் தான் அவர்கள் பானைகளை செய்து சூளையிலிட்டு வேக வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு பெரிய டெக்னாலஜி, தொழில்நுட்பம். அவை செவ்வண்ணம், கருப்பு வண்ணம், கருப்பு சிவப்பு, கருப்பு வண்ணம், பல வண்ணங்களை தீட்டியிருக்காங்க மேலே.
அது பாருங்க, சூளை போடுறப்ப பெரும்பாலும் இன்றைக்கி கிராமங்களில் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கலாம். மட்பானைகளை அந்த சக்கரத்தில் சுற்றி செய்த உடனே கீழே அடிப்பாகத்தை ஒரு சின்ன கட்டை இருக்கும், தட்டு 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 தட்டுன்னு தட்டி அதை இணைச்சிருவாங்க. அதை கூட்டுறதுன்னு பேருங்க, பானை கூட்டிகிட்டு இருக்காங்க. கீழ்ப்பகுதியை இணைத்தல். அது என்னன்னா அது மண் கோவருக்கு தான் அந்த திறன். மேலெல்லாம் நல்லா பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பானை நல்லா மொத்தமாக ஒரு அரை கனம் இருக்குது, ஒரு நல்லா ஒரு ஒரு நாலு அடி உயரம் இருக்கிற பானைன்னு வச்சுங்களேன். கீழே வந்து இணைக்கிறது வந்து கையால் தான் இணைக்கணும். அந்த மண்ணையே தட்டி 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 கொஞ்சம் மண்ணை கீழே கூட சேர்த்து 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 ரெண்டு பேரும் இணைச்சிருவாங்க அப்படியே கீழே. ஏன்னா அறுத்து தானே எடுப்பாங்க. சக்கரத்தில் சுட்டு அறுத்து எடுக்கிற பொழுது கீழே ஓப்பனாக தானே இருக்கும். அந்த கீழே இருக்கிற திறந்த பகுதியை கையினால் தான் தட்டி, அது ஒரு சட்டமாக சதுர வடிவில் ஒரு கைப்பிடியோடு ஒரு ப ம மரக்கட்டை இருக்கும், அதை வச்சு தட்டிக்கிட்டே இருப்பான். டக்கு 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 டக்குன்னு தட்டுவான். அந்த கொசம் மூட்டை தாண்டி போகிறவங்களுக்குலாம் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் இங்கே. அப்போது அந்த மேலே இருக்கிற தடிமன் கீழே இருக்கணும். மேலே தடிமன் வந்து கீழே தடிமன் கம்மியாக இருந்தால் நீ நெருப்பில் தண்ணி ஊற்றி ஒரு இருபது லிட்டரு முப்பது லிட்டரு தண்ணி ஊற்றி கொதிக்கிறப்ப டக்குன்னு பானை கீழே புட்டுக்கும். சோறு சமைக்கிற பொழுது அந்த எடை எடை தாங்கணும்ல, அது அது அடியில் அந்த கனத்தை வைப்பார்கள். இதெல்லாம் மட்கோருடைய தொழில்நுட்பம். அப்போ கனம் கூட கூட சுடுறது ரொம்ப சிரமம். அதற்கு உண்டான சூட்டை கரெக்டாக கொடுக்கணும், இல்லைன்னா வெடிச்சிடும். இல்லைன்னா அரைங்குறையுமா வெந்து இருக்கும். அந்த பானை தட்டுறப்ப சவுண்டு வராது. ஏன்னா பானை வரவு தட்டி பார்ப்பாங்க, உலோக சத்தம் வரணும், நங்கு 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 நங்குன்னு சத்தம் வர்றது. பொத்து தொப்புன்னு சத்தம் வந்தால் ஈரப்பானைன்னு அர்த்தம். நல்லா தட்டி கால் வச்சு கேட்பான். எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த உலோக சத்தம் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு, நல்லாக சூளை ஏறி இருக்கிறது. அப்போ சின்ன பானைக்கு ஒரு சூடு வேணும், பெரிய மொத்தமான பானைக்கு அதிக சூடு வேணும். இதெல்லாம் தொழில்நுட்பம். இப்போ மூவாயிரத்தி இரநூறு ஆண்டு கழித்து அந்த பானை இன்னைக்கும் அதே வனப்போல் இருக்குன்னா பல பலன்னு. அப்போ என்ன வந்து அந்த சூட்டு கொடுக்குற இந்த தொழில்நுட்பம் இருந்திருக்கணும்னு பாருங்கள். நான் இதை ரொம்ப மிகப்படுத்தி சொல்ல நினைக்காதீங்க, நான் கிராமத்துலலாம் பார்த்ததால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னொரு கருத்து, செம்மண்ணை பூச்சி தான் காய வைப்பாங்க. இன்று நடக்கிற டெக்னாலஜி சொல்கிறேன். ஆக சூழப்படுகிற பொழுது அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டாட இந்த கறி உள்ளே இருக்க நெருப்பு பட்டு சிவப்பாகவும் இருக்கும், சில இடத்துல கருப்பாகவும் போகும். ஆனால் இந்த கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற அகழ்வாராய்ச்சி கிடைத்திருக்கிற பானைகள்லாம் அப்படி அங்கங்கே திட்டு திட்டாக கருப்பு இல்லை, அழகாக மேலே கருப்பு கீழே சிவப்பு, அது மேலே சிவப்பு கீழே கருப்பு, கோடு போட்ட மாதிரி அந்த வண்ணங்கள் இருக்குது அப்படியே. அப்போ இந்த அவர்களை முதலே தீட்டி வண்ணமாக இருந்தால் அந்த வண்ணம் மாறாத அளவிற்கு அது எப்படி சூடு பண்ணினார்கள்? இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட பொருட்களெல்லாம் கிடைத்திருக்கின்றன. இனி இந்த அகழ்வாராய்ச்சி ஆதிச்சநல்லூரில் எப்படி செய்தார்கள், எப்படி செய்தார்கள்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரையிலே அந்த அகழ்வாராய்ச்சி முதலிலே நிகழ்ந்தது.
நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் கண்காணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தி தலைமையில், அதாவது எப்போங்க அந்த ஜெர்மன்காரன் வந்துட்டு போனது நூறு வருஷம், அப்புறம் நூறு வருஷம் அதை கண்டுக்கவே இல்லை யாரும். வெள்ளைக்காரனுக்கு எவ்வளோ விருப்பம் இருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஜெர்மனியிலிருந்து கப்பல் ஏறி மாதக்கணக்காக வந்து இங்கே இருப்பு வண்டியில் தொடர் வண்டியில் வந்து அதுக்கப்புறம் மாதக்கணக்காக கட்ட வண்டியில் போய் ஆதிச்சநல்லூரை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அது ம ஆட்களை கொண்டு வந்து தோண்டி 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 அந்த ஆராய்ச்சிலாம் கண்டுபிடிச்சான். அலெக்சாண்டர் ரீ ரெண்டாவது ஆராய்ச்சி பண்ணார். நூறு வருஷம் நம் நம்ம ஆட்கள் சுதந்திரம் பெற்று ஒன்றுமே பண்ணலை. ரெண்டாயிரத்தி மூன்றில் தான் நம்ம ஆட்கள் முழித்து கொண்டார்கள். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சது, அதில் ஒரு ஐம்பத்தி மூணு ஒரு ஐம்பத்தாறு அறுபது வருஷம் ஒன்றும் பண்ணலை. அது வெள்ளைக்காரன் நான் போனானே அப்பொழுதே ஏதாவது பண்ணாங்கன்னா அதுவும் பண்ணலை. அது நூறு ஆண்டு நடுப்புற இடைவெளி விட்டு விட்டார். அதனால் அதுக்கப்புறம் தான் மத்திய அரசுடைய தொல்லியல் கண்காணிப்பாளர் சத்தியமூர்த்தி தலைமையிலே ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே ஆதிச்சநல்லூரில் மீண்டும் அகழ்வாய்வு பணி தொடங்கப்பட்டது. இந்த அகழ்வாய்வு பரம்பு என அழைக்கப்படும் இந்த இடுகாட்டு பகுதியில் மட்டும் நடத்தப்பட்டது, வேற எங்கேயும் இல்லை. அந்த பரம்புன்னு என்று சொல்லுகிற அந்த கரம்பு நிலம்தான், வேற எங்கேயும் அவர்கள் செய்யவில்லை. இங்கே ஒரு அறநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாயில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. ஒன்று ரெண்டு இல்லைங்க, நூற்றி அறுபது தாழிக்கு மேலே கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போங்க அந்த ஒரு நூ அறநூறு சதுர மீட்டர்லேயே. அப்போனா நூற்றி பத்து ஏக்கர் எடுத்தால் என்னென்ன இருக்கும் பாருங்க. ஒரு குறிப்பை இங்கே மக்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இது வந்து நம்ம இப்போ தோண்டுவது ஆராய்ச்சிவதெல்லாம் இடுகாடு. அப்போ நினச்சி பாருங்க, சென்னையில் ஒரு இடுகாடு இருக்குன்னா திருச்சியில் குடியிருப்பான். அதில் திருச்சியில் இடுகாடு கண்டுபிடிச்சா சென்னையில் இருந்தால் போய் போய் அங்கே புதைச்சிட்டு வருவான். அருகிலே தான் இருக்கும். இப்போ இன்றைக்கு எப்படிங்க இருக்குது? இன்றைக்கு வந்து பிணங்களை புதைப்பதெல்லாம் ஊர்லேருந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தானே இருக்கும். வெகு தூரம் இப்போ பிணத்தை தூக்கி செல்ல முடியாது இல்லையா? அப்போது இந்த முதுமக்கள் தாழி நூற்றி அறுபதுக்கு மேலே கிடைக்குதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய நகரம் இருந்திருக்கணும், பக்கத்தில் எவ்வளோ பெரிய நகர அமைப்பு இருந்திருக்கணும். அதை ஆய்வு செய்கிற எண்ணம் வரல அப்போ அவங்களுக்கு யாருக்குமே. இது வந்து ஒரு சொ இடுகாடு, முதுமக பணங்களை புதைக்கிற இடம் தான். இது ஒன்றும் ஒரு பெரிய நாகரிகத்தை சொல்கிற இடம் அல்ல. இதை வச்சு நகர நாகரிகம்லாம் தமிழ் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எதிர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்து. அதுதான் வேதனைக்குரிய ஒரு செய்தி. நூற்றி பத்து ஏக்கர் ஒன்று எவன்டா தோண்ட வேணான்னா அறிவு சொல்லணும் இல்லை. இடுகாடு இருக்குன்னா பக்கத்தில் பெரிய நகரம், ஊர், மக்கள் வாழ்ந்த பகுதி இருக்கணும் இல்லை. ஆக இது போல் ஒரு நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட நல்லா அலங்காரம் செய்த பானையோடெல்லாம் கிடைச்சிருக்கு, கோடு கோடா வரி வரியாக. அதெல்லாம் போய் நீங்கள் இந்த அருங்காட்சியகத்தில் பார்க்கணும். பலவிதமான அகழ்வாயில் கொண்டு வெளிக்கொணரப்பட்ட அந்த மட்பாண்டங்கள் இருக்கு பாருங்க, கூஜா மாதிரிலாம் இருந்துருக்குங்க. சிறிய வாய் உள்ளது, பெரிய வாய் உள்ளது, குடம்னு சொல்கிற மாதிரி மட்குடம், நிறைய மட்குடங்கள் கிடச்சிருக்கு. சிலது கூம்பு மாதிரி அப்படியே இது மாதிரி பம்பரம் மாதிரி சில பானைகள் அப்படியே நிற்குது. அதுக்கு வந்து கீழே வந்து ஏதாவது பிரியாணி இருந்தால் நிற்கும். அது கீழ்ப்பகுதி கூர்மையாக இருக்கிறது. அந்த தாழிகள்லாம் பெரிய மூடி இருக்குது, அந்த மூடியை போட்டு மூடி மூடி விடுகிறார்கள் மேலே. தாழினா அந்த அமைப்பு அப்படி தான் இருக்குது. இது முதல் அகழ்வாய்வு நூறு வருஷத்துக்கு அப்புறம். அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றிலே அடுத்து ஆய்வு செய்தார்கள் இந்திய ஒன்றிய அரசு. ஆக ரெண்டாயிரத்து மூன்றிலே ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் பதினாறு வருஷம் நடுப்புற கேப்பு. ஆக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வாய்வுகளிலே பரம்பு பகுதி, அதாவது பரியல் கிரவுண்டு மட்டும் நடைபெற்றுள்ளதால் முதுமக்கள் தாழிகள் பற்றியும் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் முறை, சடங்குகள், பழக்க வழக்கங்கள் பற்றி மட்டுமே அறிய முடிஞ்சது. ஆக இந்த முதுமக்கள் தாழி கிடைக்கிற இடத்துல என்னங்க கிடைக்கும் நமக்கு? மனிதர்கள், தமிழர்கள் இறந்த பின்னால் அவர்களை எப்படி புதைத்தார்கள்? இங்கே ஒரு செய்தி நான் சொல்லாமல் நினைக்கிறேன். அப்போ தமிழனுடைய ஆதி மரபு பழக்கம் என்பது எரித்தல் அல்ல, அது ஆரியர்கள் நம்மிடத்திலே புகுத்திய பழக்கம். என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, வள்ளலார் ஏன் புதைக்க சொல்கிறார் இப்போ தெரியுதுங்களா? தத்துவராட்சி நான் போக போகிறது இப்போ, தத்துவ கருத்துலாம் வேண்டாம். இன்னைக்கு இப்போ உலக பழம்பெரும் சமயங்கள் எடுத்துங்க, கிறிஸ்துவம், முகமதியம், அந்த இருபெரும் சமயங்கள் உலகத்தினுடைய அறுபது எழுபது சதவீதம் உள்ள சமயங்கள் அது புதைச்சிட்டு தான் இருக்கு இன்றைய வரையில். அது தமிழன் மட்டும் இந்தியாவில் அது இருந்த தமிழன் வந்து அங்கே க இன்னைக்கு இருக்கிற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லாம் தாண்டி மத்திய ஆசியா வரை தமிழ் தான் வாழ்ந்துருக்கிறான். அவ்வளோ பெரும் பரப்பில் ஒன்று புதைத்தான் இருக்கிறான். அதுக்கு சான்று தான் இந்த அகழ்வாராய்ச்சி பொருட்கள்லாம். முதுமக்கள் தாழியாக கிடைக்குது இல்லை, புதைச்சிருக்கான்ல, இப்போ எலும்பு கூடலாம் உள்ளே இருக்குல்ல பானைக்குள்ளே. அங்கே புதைத்தது தான் தமிழனுடைய பழக்கம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நமது அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், தமிழனாகிய நாம் யாரும் பிணங்களை எரிக்கக்கூடாது, புதைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் இருக்குது. அறிவியல் பூர்வமாக என்ன, உளவியல் பூர்வமாக என்ன, அறிவியல் பூர்வமாக என்ன, தத்துவபூர்வமாக என்ன காரணங்கள்லாம் பதிவு தனி நான் போட்டிருக்கேன். ஏன் புதைக்கணும்னு ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன் தனி. விருப்பம் அங்கே போய் அதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தமிழுடைய மாண்புக்காக நான் சொல்கிறேன். இப்போ அந்த கருத்தை எப்படி அந்த ஒரு ஆறு காரணம் சொன்னேன்னா ஆறு காரணத்தை வச்சு நான் சொல்லலை. தமிழருடைய மரபு, மாண்பு, பழக்கம் வழக்கம், பண்பாடு என்பதை புதைத்தல் தான். அந்த அடிப்படையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால் அதனால் இப்போ என்ன தெரியுதுன்னா, அந்த முதுமக்கள் தாழி கிடைக்கிற இடங்களிலே மக்களுடைய வாழ்விட பகுதி, வாழ்வியல் நடைமுறைகள் இன்னும் கேள்விக்குறியாகவே இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில். அதற்கு விடைகாண வகையிலே தற்பொழுது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வாழ்விட பகுதிகளிலும் அகழ்வாராய்வுகள் மேற்கொண்டு வருகிறது. எப்போ இந்த நூல் வெளியிட்டப்போ அப்போ தான் தமிழக அரசு என்ன செய்யுதுன்னா, சரி அப்போ வந்து அவங்களோட வாழ்வு பண்பாடு பற்றி செய்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இன்னும் சற்று தூர தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கணும். இப்போ இது இடுகாடு என்றதை வைத்துக்கொண்டால் ஒரு ஐநூறு அடி ஆயிரம் அடிக்குள்ள மற்ற அவர் வாழ்வு இடம் இருக்கணும் இல்லை, அதை ஆய்கிற முயற்சியிலே தமிழக அரசு இறங்கிறது. எவ்வளோ ஒரு சிறப்பான செயல் பாருங்கள். ஆதிச்சநல்லூர் அகழ்வாயிலே இதுவரையில் எண்ணூற்றி நாற்பத்தேழு தொல்பொருள்கள் கிடைத்துள்ளன. பல்வேறு வகையான பழங்கால மட்பாண்டங்கள் ரொம்ப அதிக அளவிலே கிடைத்துள்ளன. இந்த தொல்பொருட்கள் ஆதிச்சநல்லூருடைய வரலாற்றை மறு கட்டமைப்பு செய்ய உதவுகிறது. இந்த இந்த பொருட்களை வைத்து அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், என்ன கலாச்சாரம், என்ன நாகரிகம் இருந்தது, அவருடைய தொழில்நுட்ப அறிவு எவ்வளோ இருந்தது, அவ்வளோத்தையும் சொல்லுது இந்த இவெல்லாம். அதனால் ஒவ்வொரு தொல்பொருளும் தண்பொருநை ஆற்றின் ஆற்றங்கரையினுடைய வாழ்ந்த பண்டைய மக்களுடைய பண்பாட்டினை விளக்கி சொல்லுவதாக இருக்கிறது. ஒரு ஒரு தொல் தொல்பொருள் ஒற்று நோக்கினீங்கன்னா அது ஒரு கதையை சொல்லுது நமக்கு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தற்பொழுது மேற்கொண்டு வரும் அகழ்வாராய்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, இப்பகுதியிலே தொடக்க கால குடியேற்றத்தை அறிந்து கொள்ளும். அதுதான் முக்கியம். எப்படி குடியேறின மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ஈம காட்டு பகுதியிலே புதைக்கப்பட்டுள்ள அக்கால மக்களுடைய வாழ்விடங்களை அடையாளம் காணுவது. தற்பொழுது அகழ்வாராய்ச்சியினது நீண்ட கால கேள்விக்கு விடையளிக்கும் வகையில் ஆதிச்சநல்லூருடைய பழங்கால வாழ்விடங்களை தொல்லியல் சான்றுகள் மூலம் அடையாளப்படுத்தியுள்ளது. இப்போ வாழ்வியலுடைய இடங்களையும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஈமக்காட்டை முதலிலே கண்டுபிடித்தார்கள். அந்த ஈமக்காட்டு தொடர்ச்சியாக அவருடைய வாழ்வியங்களிலும் ஆய்ந்து வாழ்வியல் தடயங்களிலும் கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இரும்பு காலம் மற்றும் வரலாற்று தொடக்க காலம் என ரெண்டு காலகட்டங்களில் வாழ்விடங்களை பார்க்கிறார்கள். இப்போ இதுவரைக்கும் கிடைச்ச வாழ்விடங்களை இரும்பு காலம், அடுத்து வரலாற்று தொடக்க காலம். வரலாற்று காலத்துக்கு முந்தின காலம் இது, தொடக்க காலம் இல்லை. இரும்பு காலம், வரலாற்று தொடக்க காலம் என இரண்டு காலகட்ட வாழ்விடங்களை கண்டுபிடிக்க கண்டுபிடித்திருக்கிறார்கள். அகழ்வாரம் அகழ் ஆராய்ச்சியானது இரும்பு காலத்திற்கு முன்னும் பின்னும் வாழ்ந்த மக்களுடைய வரலாற்றை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அது இதுவரைக்கும் கிடைச்சிருக்க பொருள்லாம் வரலாற்று காலத்திற்கு முன்ன, அதாவது இரும்பு காலம், வரலாற்று காலத்துக்கு தொடக்க காலம், அதையும் ரெண்டு வகையான காலத்தினுடைய வரலாற்றை சொல்வதாக இதுவரையில் கிடைத்திருக்கிற பொருட்கள் அமைந்திருக்கின்றன. அப்போது அதுபோல் இந்த கற்காலத்தை சார்ந்த நுண் நுண்கற்கால கருவிகள், அதாவது வேட்டையாடுவதற்கு மற்ற உபயோகங்களுக்கெல்லாம் கல்லாலான நுண்கருவிகளை அங்கே கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ என்ன சொல்லுதுன்னா, இந்த கருவிகள் என்ன நம்ம கதையை சொல்லுதுன்னா, இரும்பு காலத்திற்கு முற்பட்ட மக்கள் இங்கு வாழ்ந்திருப்பதை அறிய முடிகிறது. இது இப்பகுதியினுடைய தொடக்க கால குடியேற்றத்தை குறிக்கிறது. ஆக இந்த மக்கள் வந்து ஆதி காலத்து எப்போ வந்து குடியேறினார் என்பதை இந்த நுண்கற்காலத்திலே மக்கள் வந்து குடியேறி இருக்கிறாங்க. இங்கே இரும்பு கால வரலாற்றை அறிவதற்கு முத்தாய்ப்பாக இரும்பு எதுக்கு நமக்கு காரணமாக இருக்குது, அது எப்படி நம்ம அறிகிறோம்? அந்த குடியேற்றத்தை இரும்பு கால வரலாற்றை நம்ம அறிவதற்கு நமக்கு எது துணையாக இருக்குன்னா, இந்த முதுமக்கள் தாழிகளும் அதனோடு கூடிய ஈம பொருட்களும் தான். இது தற்பொழுதைய அகழ்வாய்வு மற்றும் முந்தைய அகழ்வாய்வின் மூலமாக போதிய அளவு நமக்கு தரவு கிடைச்சிருக்கு. அதாவது போதும் போதுங்கிற அளவு கிடைச்சிருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இல்லை, நிறைய கிடைச்சாச்சு இது வரையில். மூடியுடன் கூடிய முதுமக்கள் தாழி, பெரிய பெரிய தாழி, அழகாக அதுக்கு மூடி வந்து அந்த பானையில் பாதி சைஸுக்கு மேலே இருக்குது, அப்படி மேலே அப்படியே கவுத்து போட்டிருக்கு. அவ்வளோ பெரிய பானை, பானைக்கு மேலே அழகான ஒரு மூடி, ஒரு சி பெரிய பானைன்னா அழகான சின்ன கழுத்து, அதுக்கு ஒரு அழகான மூடி, அழகு அழகு அவ்வளோ அழகாக இருக்கலாம். அதுபோல் இந்த குறியீடுகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் நிறைய கிடைச்சிருக்கு. ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி வரலாற்றிலே தமிழ் எழுத்துக்களை கொண்ட பானை ஓடுகள் தற்பொழுது இருக்கிற அகழ்வாய்விலே கிடைத்து வருகின்றன. இதே ரொம்ப சிறப்பானது. தமிழ் எழுத்துக்கள் பானை ஓடுகளிலே இருக்கின்றன. நான் முன்பே ஒரு பதிவில் சொன்னது போல இதற்கு பின்னால் இருக்கிற அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதுங்க அது? அப்போ எழுத்தறிவு பெற்றவராக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மூவாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுத்தறிவு, ஒரு புலவன் மன்னவன் சங்கம் காலம் அங்கல்ல எழுத்தறிவு. சாதா தினசரி பானையிலே வீட்டிலே சமைக்கிற ஒரு வீட்டு பெண்மணிக்கு எழுத்தறிவு இருந்திருக்கிறது. அதை செய்த மட்கோர்னு சொல்லுகிற அந்த குயவர்களுக்கு எழுத்தறிவு இருந்திருக்கிறது. சாதாரண மக்களுக்கு கூட இந்த எழுத்தறிவு இருந்திருக்கு என்பதுதான் இந்த பானை ஓடுகளில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தெரிவிக்கின்றன. இப்போ பானை செய்வதற்கு முன்னாலே எழுத்து இருக்குன்னு வச்சுங்க, அது மட்கோவர் செய்திருக்கணும். ஆனால் பானை ஓடு சூளை போட்ட பின்னாலே சூடுப்பு செய்து அது வீட்டிற்கு புழக்கத்திற்கு கொண்டு வருகிற பொழுது அது மேலே கீறலாக கிறுக்கி எழுதியிருக்குன்னு வச்சுங்க, அது வீட்டில் இருக்கிற சாதாரண பெண்மணிகள், வீட்டு வேலை செய்கிறவர்கள், வீட்டில் சமைப்பவர்கள், இப்போ கல்லூரி பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது எழுத்தறிவு என்பது இன்னைக்கு கூட எழுத்தறிவு இல்லாத கை நாட்டு பிரிவு எவ்வளோ பேர் இருக்காங்க கிராமத்தில். ஏன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நீ படிக்கக்கூடாது என்று சொல்லி பள்ளிக்கு செல்லாமல் தடுத்து வைத்தது ஒரு இனம். ஒரு மூன்று சதவீத இனம் தொண்ணூற்றேழு சதவீத இனத்தை கல்வி கற்கக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தார். வெள்ளைக்காரன் ஆட்சி வரைக்கும் இருந்தது. வெள்ளைக்காரன் இருந்து வியந்து போயிட்டான். அது எப்படி ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் படிக்கக்கூடாதா? ஒரு இனம் ஏன் படிக்கக்கூடாதுன்னு கேள்வியை கேட்கலையா? அது சொல்கிற மூணு சதவீதம், கேட்குறவங்க தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நம்ப முடியல அவனால். அந்த மெக்கலேங்கிறவன் என்ன பண்ணா, நான் பள்ளியை திறப்பேன்னு சொல்லி மூலை முடுக்கெல்லாம் பள்ளியை திறந்தான் தமிழ்நாட்டில், இந்தியா முழுவதும். ஆக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மகுடிகளாக கல்வியற்றவர்களாக வைத்திருந்த ஒரு இனம் கல்வி கற்க வாய்ப்பு சொல்லி தான் இந்த வெள்ளையரை அப்படி திட்ட ஆரம்பித்தார். மெக்கலேவை திட்டி ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அவர்களெல்லாம் சுடணும்னு சொல்லி நூல் எழுதியிருக்காங்க. பாருங்க என்ன வெறி பாருங்க. கல்வெறி வருவது அவர்களுக்கு பொறுக்க முடியல. ஆனால் மூவாயிரம் ஆண்டு பழமையான ஆதிச்சநல்லூருடைய பானை ஓடுகளிலே எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. என் தமிழ் அன்பர்களே, தமிழ் எழுத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து பெருமையோடு நம்ம நினச்சி பார்க்கணும். அதுவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பானை ஓடுகளிலே இந்த குறியீடுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது வழியே நமக்கு என்ன தெரியுதுன்னா, தொடக்க வரலாற்று கால மக்கள் இங்கு வாழ்ந்திருப்பதை உறுதி செய்ய முடிகிறது. ஆக இது வெறும் ஈமச்சடங்கு போடுற பரியல் கிரவுண்டு மட்டுமல்ல, இடுகாடு இல்லை, அது ஒரு பகுதி. இப்போ நாம் பேசுவதெல்லாம் அதை தாண்டி அகழ்வார் செய்து கொண்டிருக்கிற பகுதிகளெல்லாம் வாழ்விடங்களாக, அறிவு சார்ந்த மக்கள் வாழ்ந்த வீடுகளாக, இல்லங்களாக, தெருக்களாக இருந்திருக்கின்றன. ஈழத்தாழ்களிலே கிடைத்துள்ள தரமான தொழில்நுட்பத்துடன் செய்யப்பட்ட மட்பாண்ட வகைகள். அது மாதிரி தரமான தொழில்நுட்பம் இன்னைக்கு கூட அதை செய்ய முடியுமான்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரியான மண்ணு இல்லை, இன்றைக்கி எல்லாம் கெட்டு கெடு கெடுக்க வச்சிட்டோம் நம்ம. ஆக அப்போ மிக தொழில்நுட்பம், தரமான தொழில்நுட்பத்தோடு செய்யப்பட்ட மட்பாண்டங்கள் அந்த வாழ்விட பகுதிகளிலே கிடைத்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக காலத்தால் முற்பட்ட வெள்ளை வண்ண புள்ளிகள். இங்கே ஒரு கருத்து என்ன சொல்லி ஆகணும். இந்த புள்ளிகள் ஓவியங்கள்லாம் ரெண்டு வண்ணம் தான். ஒன்று வந்து செங்காவி சிவப்புன்னு சொல்லுவாங்க, செம்மண்ணு மாதிரி ஒரு ஓவியங்கள். இதான் அந்த குகைவரை கோயில்களிலே அங்கே இருக்கிற ஓவியங்களை பார்த்து அந்த குகைவரை கோயில் எப்பொழுது தீட்டப்பட்டது, எத்தனாயிரம் ஆண்டுன்னு முடிவு செய்வார்கள். இதான் சொல்வது உலகம் முழுவதும் இருக்கிற மரபு. இப்போ சிரியாவில் ஒரு குகையில் இருக்குது, இஸ்ரேல் ஒரு குகையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் அந்த வண்ணங்களை வைத்து தான் வயதை கண்டுபிடிக்கிறார்கள். வெள்ளை வண்ணம் என்பது மிக பழமையானது, ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டு பழமையானது, பதினோராயிரம் ஆண்டுலாம் கண்டுபிடிச்சு என்று அதிர்கிறார்கள். செவ்வண்ணம் என்பது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு மூவாயிரம் ஆண்டு. என்ன ஆச்சரியம்னா, அந்த கீழடியிலே சில பானைகளிலே வெள்ளை வண்ணங்களாலே புள்ளிகள் சித்திரங்கள் இருக்கின்றன. அப்போ காலத்தால் முற்பட்ட அந்த வெள்ளை வண்ணங்கள், வெள்ளை வண்ண புள்ளிகள் இட்ட அந்த கருப்பு சிவப்பு வண்ண மட்பாண்டங்கள். கருப்பு சிவப்பு மட்பாண்டங்களை நீங்களாம் ஒரு நாள் போய் பார்க்கணும் ஐயா. அப்படியே மின்னுது. அந்த ஃபோட்டோ எடுக்கிற பார்த்தாலும் சரி, நீ இப்போ நேராக பார்த்தாலும் அங்கே மேலே போட்டு லைட்லாம் அப்படியே தெரியும் அதில். அப்போ எவ்வளோ பளபளப்பாக இருந்திருக்கும் பாருங்கள். அந்த கிண்ணங்கள் ரொம்ப அழகழகான கிண்ணங்கள். ஒரு மூடி அழகாக கத்திரிக்காய் மாதிரியே இருக்குது. அப்படியே வளைவாக போகுது. காம்பு இருக்கிற இடத்துல அதுக்கு ஒரு மூடி, அந்த காம்பு தான் மூடின்னு வச்சிங்கன்னா அது கருப்பில் இருக்குது, கீழே சிவப்பில் இருக்குது. அப்போ என்ன அழகாக இருக்கும் பாருங்கள், பல பல பலன்னு மின்னுது அப்படியே.
ஆக செப்பு வண்ண வண்ண மட்பாண்டங்கள், கிண்ணங்கள் வாழ்விட பகுதிகளில் கிடைக்கப்பட்டுள்ளன. இவை மேம்பட்ட மக்கள் பயன்படுத்தியிருக்கான சான்றாக திகழ்கின்றன. ரொம்ப மேல் மட்டம்னா பணத்தால் செல்வத்தால் உயர்ந்த மக்கள் தான் இப்படி பண்ண மட்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்க முடியும் என்பது அது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. அதுபோல இந்த தொல் பொருட்களிலே வட்டச்சில்லுகள் அதிக அளவிலே கிடைத்திருக்கின்றன. அதை வந்து அவர்கள் எதற்காக பயன்படுத்தினார்கள்? நம்ம இந்த காலத்து சின்ன பிள்ளைகள்லாம் விளையாடுவாங்க பானை ஓடுகளை வளை வளைவா. அந்த காலத்து இப்போ பானை ஓடை யாருக்கும் தெரியாது. அதை ப உடைந்த பானைகளை வட்டமாக செதுக்குவானுங்க. பிள்ளைகள் போட்டு தேய் தேய் தேய்ச்சி கிடப்பான். அதுக்காக அதை போட்டு ஜில்லி விளையாடுறது, ஜில்லின்னு சொல்லுவான். அதுக்கு பேர் மாற்றிட்டான் பேரெல்லாம், அதுக்கு தமிழ் பேரெல்லாம் சில்லு தான். அழகாக சில்லு விளையாட்டுன்னு சொல்ல போனால் சில்லு ஜில்லி ஆகிருக்கலாம். சில்லு ஜில்லு என்றாய் ஜில்லி. நான் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுதெல்லாம் கிராமத்தை விளையாடுவார்கள் சில்லி விளையாட்டு, ஜில்லி விளையாட்டு. அப்படிப்பட்ட வட்ட சில்லுகள் வேறு எதற்காகவும் பயன்பட்டிருக்கலாம். ஒருவேளை அது வந்து ஒரு மா த பண்டமாற்று பொருளாக எண்ணிக்கை கூட அதை பயன்படுத்தியிருக்கலாம். அது போன்ற சில்லுகள் நிறைய கிடைச்சிருக்கு. வட்ட சில்லுகள் எண்ணிக்கையில் அதிக அளவிலே காண கிடைக்கின்றன. மேலும் செம்பு மற்றும் இரும்பிலான மோதிரங்கள். இப்போ செம்பு உலோகத்தை கண்டுபிடித்து அதை பிரித்தெடுக்கிற, ஏன்னா தாமிரபரணி பூரா செம்பு அதிகம் உள்ள மண் நீர் என்று நான் சொன்னேன். அந்த செம்பை பிரித்தெடுக்கிற தொழில்நுட்பம் இருந்திருக்கிறது. அந்த பிரித்து எடுத்து அதை மோதிரம் செய்கிற அணிகலன் செய்கிற தொழில்நுட்பம் இருந்திருக்கிறது. ஆக செம்பு, இரும்பு மோதிரங்கள், கண்ணாடி மணிகள். இப்போ கண்ணாடிலாம் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. கண்ணாடி மணிகள், தங்கத்திலான மணிகள். இப்போ தங்கத்தை தோண்டி எடுத்து தங்கத்தை பிரித்து எடுக்கிற மாண்பு இருந்திருக்கிறது, பண்பு இருந்திருக்கிறது, கலை உணர்ச்சி இருந்திருக்கிறது. அரிய கல்லாலான மணிகள், பல வண்ணங்களிலே கல்கள் இதெல்லாம் அந்த கீழடி போனவங்க நேராக பார்த்துருக்கலாம். கண்ணாடி மணிகள், தந்தத்திலான மணிகள், அரிய கல்மணிகள், கண்ணாடி வளையல் துண்டுகள், எலும்பு மணி, எலும்பாலே மணிகள்லாம் பண்ணியிருக்கான். சுடுமண்ணாலான மணிகள் மற்றும் வளையல்கள் ஆகியவை தண்பொருநை ஆற்றங்கரையிலே வாழ்ந்த மேம்பட்ட தமிழ் சமூகத்தினுடைய அணிகலன்களாக நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கின்றன. போய் பார்க்கணும் நீங்கள் அதெல்லாம் இந்த அருங்காட்சியகத்தில். இவ்வளவு சிறப்போடும் சீரும் சிறப்போடும் பண்பாட்டு வளர்ச்சியோடும் வல்லமையோடும் நாகரிக உணர்வோடும் நம் தமிழன் வாழ்ந்திருக்கான். பாட்டனும் பூட்டன் என்று நம்மளும் பெருமிதம் கொள்ள வேண்டும். போய் பார்த்ததான் தெரியும் என்னுடைய பெருமையை. அதுபோல் வீடுகளிலே களிமண் மண் தரையை தேய்க்க உதவும் கற்கள். வெறும் அப்படியே கிட்ட போடுறப்போ மொசைக்குன்னு போடுறோம், அது பாலிஷ் போடுறாங்க மிஷினை வச்சு. அந்த காலத்தில் நல்லா தரமான களிமண்ணை போட்டு சில சேர்வைகள்லாம் சேர்த்துருக்கலாம், தண்ணியில் அவர்கள் கரையாது. நான் பார்த்துருக்கேன் கிராமத்தில். நான் எங்கள் வீடெல்லாம் மண் வீடு கிடையாது, அதான் இப்போ காரைத்தரைகளோடு சிமெண்ட்லாம் இருந்தது. ஆனால் நிறைய வீடுகளுக்கு குடிசைகளுக்கு போவேன் நான்.
அப்படியே கீழே நீங்கள் தண்ணி ஊற்றினா கூட அது கரையாதுங்க, அப்படியே வழ வழ வழன்னு தான் இருக்கும். அது என்ன காரணம், கூழாங்கல்லை வச்சு தேய் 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 என்று தேய்த்து அந்த மேல் பரப்பை ஒரு வழவழப்பாக்கி விடுவார். தண்ணி ஊற்றினா கூட உருண்டு ஓடிடும், ஆனால் குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோ அழகான நேர்த்தியான தரையை நான் என் ஆயுளிலே பார்த்திருக்கேன் நான் சிறு வயதிலே. இப்போல்லாம் கூரை வீடுலாம் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு பூரா எல்லாம் வந்து அரசாங்கங்கள் மாறி மாறி கொடுக்குற அந்த வீடு கட்டும் பணத்தால் எல்லாம் கல் வீடாக மாறிடுச்சு இன்றைக்கி. இன்னும் சில ஏழைகள் கூரை வீட்டில் இருக்கிறார்கள். ஆக அந்த கீழே அந்த பளபளப்பை உண்டாக்கக்கூடிய அந்த களிமண் தரையை தேய்க்க உதவுற கற்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அரவை கற்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், மூலிகைகள் அரைக்கிறது, வீட்டில் சமையலுக்கு உண்டான அரவைகள், அம்மி, ஆட்டுக்கல் போன்ற அரவை கற்கள், அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுகிற பொருட்கள் அகழ்வாலை நிறைய கிடைச்சிருக்கின்றன. பண்டைய மக்களுடைய கைவினைத்திறனை காட்டுகிற மனிதன் மற்றும் பறவைகளுடைய சுடுவலான மண் பொம்மைகள், உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பல பறவைகள். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, நாம் இன்று பார்க்கிற பறவைகள் பெரும்பாலும் அன்னைக்கு இருந்திருக்கு. அந்த பறவைகளுடைய மண் பொம்மைகள், இந்த பொம்மையை சுடுறதே ஒரு தனி தொழில்நுட்பம். இல்லை பட்டுன்னு வெடிச்சிடும் அது. இப்போ நீங்கள் சீடையை போட்டு பார்த்துருக்கலாம், வடையை போடுறப்ப ஒன்றும் ஆகாது. அதே நீங்கள் ஒரு சீடையை உருட்டி போடுறாங்கன்னு வெடிக்கும் டப்பு டப்புன்னு. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த ஹீட்டு போக முடியாது, அந்த கெட்டியாக இருக்கிற பொழுது. அதுபோல தான் சூளை போடுவது. இந்த தொழில்நுட்பம்லாம் இருந்திருக்கு பாருங்கள். இந்த பொருட்கள் நிறைய கிடைச்சிருக்குங்க. ஆக இந்த பொருணை நதி ஆற்றங்கரை நமக்கு வேப்பு மேல் வேப்பாக இருக்கிறது. இதனுடைய இன்னும் அகல பரிமாணங்களை வருகிற வாரத்திலே நாம் சிந்திக்கலாம் என்று சொல்லி இந்த உரை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.